Tamil Nadu மாநில கல்விக் கொள்கையை முதல்வர் இன்று அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டார். இதில் ஓபன் புக் தேர்வு முறை எனப்படும் திறந்த புத்தக தேர்வு முறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த புதிய கல்விக் கொள்கை மாநிலத்தின் கல்வி முறையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டுக்கான ஒரு தனித்துவமான கல்விக் கொள்கையை வடிவமைக்கும் பணிகளில் பல்வேறு தரப்பினரின் கருத்துக்கள் கேட்கப்பட்டன. இதில் துணைவேந்தர்கள், அனுபவம் வாய்ந்த கல்வியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கல்வித்துறையில் உள்ள நிபுணர்கள் உள்ளிட்டோர் அடங்குவர். அதன் அடிப்படையில் தற்போது மாநில கல்விக் கொள்கை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாநில கல்விக் கொள்கை தமிழ்நாட்டின் தனித்தன்மையை மனதில் கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ்நாடு இருமொழிக் கொள்கையை மட்டுமே பின்பற்றும் என்றும் அவர் திட்டவட்டமாக அறிவித்தார். அண்ணா நூற்றாண்டு நூலக அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், இந்த கல்விக் கொள்கை மூலம் மாணவர்கள் மனப்பாடம் செய்வதை விட சிந்தித்துப் படிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். உடற்கல்வி படிப்போடு இணைந்திருக்கும். முக்கியமாக நாங்கள் இருமொழிக் கொள்கையை உறுதியாக பின்பற்றுவோம். இது எங்கள் உறுதியான கொள்கை என்பதை திட்டவட்டமாகச் சொல்ல விரும்புகிறேன் என்றார். புதிய மாநில கல்விக் கொள்கையின் கீழ் ஸ்மார்ட் வகுப்பறைகள் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். கல்வியில் ஒரு மாற்றத்தை உருவாக்கப் போகிறோம். எல்லோருக்கும் கல்வி அளிப்பதே எங்கள் நோக்கம். யாரும் பின்தங்கக்கூடாது என்று கூறினார்.
தமிழ்நாட்டோட மாநில பள்ளி கல்விக் கொள்கை 2025 வெளியிட்டது பெரும் மகிழ்ச்சி. தமிழ்நாட்டுக்குன்னு எல்லாத்தையும் ஒரு யூனிக் கேரக்டர் இருக்கு, முற்போக்கான சிந்தனை இருக்கு. அதை அடிப்படையாக வச்சு எதிர்காலத்துக்கு தேவையான தொலைநோக்கு பார்வையோடவும் இந்த கல்விக் கொள்கையை உருவாக்கி இருக்கிறோம். இதுல சில ஹைலைட்டா சில பாயிண்ட்டுகளை சொல்ல விரும்புறேன். இந்த கல்விக் கொள்கை மூலமா படிச்சு மனப்பாடம் செய்யறதை விட சிந்திச்சு கேள்வி கேட்கிற மாணவர்களை உருவாக்க நினைக்கிறோம். எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையான ஆற்றலை வழங்க போறோம். தொழில்நுட்ப மனம் படைச்சவங்களா மாணவர்களை உருவாக்க நினைக்கிறோம். படிக்கிறவங்களாக மட்டுமல்ல, படைப்பாற்றல் கொண்டவங்களாக மாணவர்களை உருவாக்க நினைக்கிறோம். கல்வியோட உடற்பயிற்சியும் இணைக்கப்படும். தாய்மொழி தமிழ் நம்மோட அடையாளமா பெருமிதமா இருக்கும். முக்கியமா தமிழும் ஆங்கிலமும் என்கிற இருமொழி கொள்கைதான் நம்முடைய உறுதியான கொள்கையாக இருக்கும். மீண்டும் சொல்றேன், இருமொழி கொள்கைதான் நம்முடைய உறுதியான கொள்கை. ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் புதிய மாதிரி வெற்றி பள்ளிகள் அமைக்கப்படும். உண்டு உறைவிட பள்ளிகள் உருவாக்கப்படும். கல்வி தொலைக்காட்சியும் மணற்கேணி செயலியும் ஒவ்வொரு வீடும் ஒரு வகுப்பறை என்ற நிலையை உருவாக்கும்.
மதிப்பெண்களாக இல்லாம மதிப்பீடுகளை நோக்கிய பயணமா தேர்வு முறை அமையும். பசுமை பள்ளிகள், ஸ்மார்ட் வகுப்பறைகள் உருவாக்கப்படும். நான் முதல்வன் திட்டம் வேலைக்கு வழிகாட்டுறதாக மட்டும் இல்லாம வாழ்க்கைக்கு வழிகாட்டுறதாக அமையும். இப்படி கல்வித்துறையில மாபெரும் மாற்றத்தை கொண்டு வர இருக்கிறோம். ஒரு வரியில சொல்லணும்னா அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் உயர்தர கல்வி, இதுதான் நம்ம திராவிட மாடல் அரசுடைய கல்விக் கொள்கை.
ஓபன் புக் தேர்வு முறை எனப்படும் திறந்த புத்தக தேர்வு முறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இது வெறும் மனப்பாடம் செய்வதை குறைத்து புரிதலை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. வழக்கமான தேர்வுகளில் கூட மாணவர்கள் தரவு மற்றும் சூத்திரங்களுக்கான தகவல் தாள்களை பயன்படுத்த அனுமதிக்கப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது அவர்களிடம் தேர்விற்கு என்று தனி ரெஃபரன்ஸ் புத்தகம் ஒன்று வழங்கப்படும். அதை பார்த்து புரிந்து தேர்வு எழுத முடியும். இந்த தேர்வு முறையில் மாணவர்கள் தேர்வு எழுதும்போது பாடப்புத்தகங்கள், குறிப்புகள் அல்லது பிற அனுமதிக்கப்பட்ட புத்தக குறிப்புகளை தேர்வு எழுத பயன்படுத்தலாம். இதன் முதன்மை நோக்கம் தகவல்களை மனப்பாடம் செய்வதிலிருந்து விலகி அவற்றை திறம்பட கண்டறிந்து, புரிந்து கொண்டு குறிப்பிட்ட நேரத்திற்குள் பயன்படுத்துவதாகும். மனப்பாடம் செய்யும் முறையை இது குறைக்கிறது. தேர்வு சார்ந்த மன அழுத்தத்தை குறைத்து விமர்சன சிந்தனை மற்றும் பகுப்பாய்வு திறன்களை வளர்க்கிறது. மேலும் இது ஒரு பாடத்தை ஏன் படிக்கிறோம் என்று புரிந்து கொள்ளவும் உதவியாக இருக்கும். ஆனால் இதில் சவால்களும் உள்ளன. மனப்பாடம் செய்வதைத் தாண்டிய கேள்விகளை உருவாக்குவதற்கு ஆசிரியர்களுக்கு குறிப்பிடத்தக்க பயிற்சி தேவை. கேள்விகள் நேரடியாக இல்லாமல் ஆய்வு செய்யும் வகையில் இருக்க வேண்டும். மாணவர்கள் தங்களது புத்தகங்களை, ரெபரன்ஸ்களை பயனுள்ள முறையில் பயன்படுத்துவதற்கு நன்கு அறிந்திருக்க வேண்டும். பெரிய அளவில் இத்திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முறையான ஆசிரியர் பயிற்சி, தெளிவான வழிகாட்டுதல்கள் மற்றும் பாடத்திட்ட மாற்றங்கள் அவசியமாகும் என்று கூறினார்.